அனைவருக்கும் வணக்கம். இன்று மே ஐந்தாம் நாள் திருப்பூர் சுப்பிரமணிய அவினாசிலிங்க செட்டியாருடைய பிறந்த நாள். ஒரு தமிழ்நாட்டை பொறுத்தவரை சிலருடைய புகழை மறைப்பதில் இந்த திராவிட கட்சிகளுக்கு பெரிய பங்கு இருக்கிறது. அதுபோல இந்த அவினாசிலிங்கம் செட்டியாருடைய புகழை மறைப்பதில் பெரிய பங்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. என்ன காரணம்னா, முதன் முதலாக சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டு நான்கு முறைக்கு மேல் சிறைக்கு சென்று அன்னைக்கு மதராஸ் மாகாணத்தை ஆண்ட ஓபி ராமந்துரா ரெட்டியார் அவர்களுடைய கல்வித்துறை அமைச்சரில் இருந்த அவினாசிலிங்கம் செட்டியார் மட்டும்தான் முதல் முறையாக கல்வியிலே தமிழ் வழி கல்வியை கொண்டு வந்தவர். அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்களில் தமிழ் பேரறிஞர்களை கொண்டு வந்தவரும் அவர்தான். திருக்குறளை ஆறாம் வகுப்பிலிருந்து திருக்குறளை படிக்க வேண்டும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு தமிழ் சப்ஜெக்டுக்காக, தமிழுக்காக, இந்த கல்வி முறையிலே தமிழ் முழுமையாக வர வேண்டும் என்பதற்காக போராடிய, அதை கொண்டு வந்து சேர்த்தவர் இந்த திருப்பூர் அவினாசிலிங்க செட்டியார் அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் என்னமோ தமிழை வளர்த்தது, தமிழுக்காக போராடியது என்னமோ திமுக என்பது போல ஒரு மாயை தோற்றத்தை இவர்கள் உண்டு செய்கிறார்கள். அவருடைய இன்றைய பிறந்தநாள் தினத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநிலத்துடைய தலைவர் NainarNagendran அவர்கள் அவருடைய நினைவை போற்றியிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு தலைவரை போ போற்றுதலுக்குரிய தலைவரை போற்றுதலில் கூட அதுக்கு பின்னால் அரசியல் வாக்குகள் தேவைப்படுகிறது. அரசியல் வாக்குகள் தேவை என்றால் எந்த சமூகத்திற்கு வந்து ஒரு ஒரு இடத்திலே பரவலாக ஒரு சமூகம் இருந்தால் அந்த தலைவர்களை கொண்டாடுவதற்கு திமுக தயாராக இருக்கும். ஆனால் தமிழகம் முழுவதும் பரவலாக இருக்கக்கூடிய அவினாசிலிங்கம் செட்டியார் போன்ற இந்த தமிழுக்காக உழைத்தவர்களுடைய பெருமையை கொண்டு வந்தால் அவர் என்ன செய்தார் என்பது தமிழக மக்களுக்கு தெரிந்துவிடும் என்ற ஒரு விஷயத்துக்கு பயந்து அந்த மாதிரியான தலைவர்களுடைய புகழை வெளியில் கொண்டு வருவதில்லை. தமிழக மக்கள் உண்மையை, சில உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அன்னைக்கு மகாத்மா காந்தி சுதந்திர போராட்டத்திற்காக தமிழகம் வந்தபோது இரண்டை இலக்கு ஒரு பெரிய ரூபாயை முதன் முதல்ல வந்து நன்கொடையை கொடுத்தவர். இன்னைக்கும் திருப்பூர் அந்த பகுதியில் அவினாசிலிங்கம் செட்டியாருடைய பெயர்ல கல்வி ஒரு பெரிய கல்வி சாலையை திறந்து அந்த கோவை திருப்பூர் மக்களுக்கு மிகப்பெரிய கல்வியை கொடுத்த குடை வள்ளல் அவர். காரைக்குடிக்கு எப்படி அழகப்ப செட்டியார் கல்வியை கொடுத்த கொடை வள்ளலாக இருக்கிறாரோ, அதுபோல சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழகம் எப்படி இருக்கிறதோ அதற்கெல்லாம் பேரை வந்து அவங்க கிட்டத்தட்ட எல்லாருடைய பெயர்களையும் அண்ணா பெயர், கலைஞர் பெயர்னு வச்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அன்னைக்கு கல்வியை கொடுத்தது காரைக்குடி அழகப்ப செட்டியார் வள்ளலாக இருந்தார். திருப்பூர் கோவை மக்களுக்கு, ஈரோடு மக்களுக்கு கல்வியை கொடுத்தவர் அவினாசிலிங்கம் செட்டியார் வள்ளலாக இருந்தார். அந்த உண்மைகள் எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் மறைத்து வருகின்றன. இந்த உண்மையை வெளியில் கொண்டு வந்த, அவருக்கு நினைவை போற்றிய, அவரை நினைவு கூர்ந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அவினாசிலிங்கம் செட்டியார் போன்று உண்மையிலேயே உழைத்த தியாக செம்மல்கள், உண்மையிலேயே கல்விக்காக, தமிழுக்காக, தமிழகத்திற்காக உழைத்த பல சமூக தலைவர்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழகத்தினுடைய பிற்படுத்தப்பட்ட அணியின் சார்பாக நிச்சயமாக அவர் ஒவ்வொரு தலைவர்களும் வெளியில் கொண்டு வருவார்கள். அவர்களுடைய புகழை கொண்டு போய் உண்மையான சமூகத்திற்கு சேர்க்க வேண்டிய பொறுப்பு தமிழக பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழக பிற்படுத்தப்பட்ட அணி சாய் சுரேஷ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அணிக்கும் அதை சார்ந்த நிர்வாகிகள் எங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது. பாரத் மாதா கி ஜே. அவினாசிலிங்கம் செட்டியாருடைய புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.